வணக்கம் நண்பர்களே. பூனையிடம் மிக பாசம் வைத்திருக்கும் எல்லா நண்பர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை. நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை. பூனைக்கு வந்து அதிகமாக இனிப்பு பலகாரங்கள் கொடுக்காதீங்க. ஒன்று, அது உடம்புக்கு செட் ஆகாது, உயிர் சேதம் வராது, ஆனால் வயிற்றுக்கு பிடிக்காது. இரண்டாவது, குளிர்பானம் ஒன்றும் கொடுக்காதீங்க. ஐஸ்கிரீம், பின்ன ஃப்ரிட்ஜில் வச்ச ஒரு பொருளும் அது கூலிங்காக கொடுக்காதீங்க. அதுவும் வயிற்றுக்கு பிடிக்காது. அது கடைசியில் அது வந்து லூஸ் மோஷன் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். ரெண்டாவது விஷயம், பேஷன் பூனையை தவிர சாதாரணமாக இருக்கிற பூனை வளர்த்துறவங்க எல்லோரும் நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடே கொடுக்கலாம். மித்தபடி இந்த பெட் ஷாப்பில் கிடைக்கிற அந்த பிஸ்கட்டு, பூனை பிஸ்கட்டு ஒன்று வாங்கி கொடுக்க தேவையில்லை. அப்படி கொடுக்குறாப்புல இருந்தால் ஏதாவது ஒரு கம்பெனி மட்டும் கொடுங்க. நிறைய கம்பெனி மாற்றி மாற்றி கொடுத்தீங்கன்னா அது பூனைக்கு உடம்புக்கு செட் ஆகாது. அதனால் நீங்கள் வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. நான் சொன்ன இந்த விஷயம், இவ்வளோ விஷயம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம பூனைக்கு ஒன்றுமே ஆகாது. அது ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து மிருக ஹாஸ்பிட்டல் ரொம்ப கம்மி. அதுவும் பூனைக்குன்னு சொல்லி இங்கே யாரும் அவ்வளோவா ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஆஸ்பத்திரி கிடையாது. நீங்கள் பாசமாக வளர்ப்பீங்க, அதுக்கு ஏதாவது ஆச்சுன்னா ஐயையோ உயிர் போச்சுன்னு சொல்லி அழுவீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், இது ஒன்றும் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் நான் சொல்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். நான் பார்த்துருக்கேன், நான் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். மெயின் சிட்டியில் மட்டும் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. உள் ஏரியாவில் ஒன்றும் ஹாஸ்பிட்டலே கிடையாது. அவங்களுக்கு வந்து இதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது கிடையாது. அதனால் முதல்ல இருந்தே நீங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை உண்டுன்னா நீங்கள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், எங்கே எல்லாம் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு நீங்கள் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், பூனைக்கு வந்து பொதுவாகவே அது வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். அதுக்காக நீங்கள் எல்லா சாப்பாடும் கொடுத்துறாதீங்க. இது நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயந்தான். ஏன்னா வந்து நான் வந்து ரொம்ப அனுபவப்பட்டேன். நிறைய பூனைங்க வந்து உடம்பு முடியாமல் செத்துருச்சு. பிறகு இன்னொரு மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பூனை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் உடம்பு முடியாமல் இருந்தால் அவ்வளோதான், அதுக்கு மேலே தாக்கு பிடிக்காது. அதுக்குள்ளே நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போங்க, இல்லை ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுங்க. நான் உங்களுக்கு சாதாரணமாக ஒரு ட்ரீட்மெண்ட் எதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் யூடியூப்பில் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் கொடுங்க. ஏன்னா இப்போது நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து ஹாஸ்பிட்டலில் ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் பார்த்து பத்திரமா வளங்க. ஏன்னா வந்து நம்ம அதிகமாக அது மேலே பாசம் வச்சிட்டோம்னா அது ஏதாவது ஆச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, நீங்கள் இதை கவனமாக புரிஞ்சுக்கோங்க. Good night.